அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு குக்கரில் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் வெந்தயம், பூண்டு ஒரு 4 பல் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 3 விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் நல்லா வந்துருச்சு. இப்போ நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. நான் ஏன் கெட்டியாக செஞ்சுருக்கேன்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, அதை ஊற்றி சாப்பிட்டோம்னா அல்டிபொலியாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு பிளேட்டில் வச்சு மீன் குழம்பு வச்சு சர்வ் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.